இன்னைக்கு பாத்தீங்கன்னா நெல்லையில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அங்க இருக்கின்ற அவர் கொலை செய்யப்படுகிறார். திரு ஜெயக்குமார் என்பவர் மர்மமான முறையிலே அவர் எரிந்த நிலையிலே கொலை செய்யப்படுகிறார். இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற காங்கிரஸ் ஒரு மாவட்ட தலைவர் அவர் கொலை செய்யப்படுகிறார். இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. அதே போல சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அந்த கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பட்டம் பகல்ல பல ரவுடிகள் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதியில் இன்றைக்கு ஆட்ட வெட்டுற மாதிரி வெட்டி சாதிக்கின்ற காட்சி தொலைக்காட்சியில் பார்த்துட்டு போகும். இப்படி குற்றவாளிகள் காவல்துறை கண்டு அச்சப்படுகின்ற நிலை மாறிவிட்டது. குற்றவாளிகள் சுதந்திரமாக இன்றைக்கு மனித உயிர்களை வெட்டி சாய்க்கின்ற நிகழ்வுகள் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?